கண்களும் கவி பாடுதே பகுதி மூன்று. மாடியிலிருந்து அரவம் இல்லாமல் இறங்கி இருந்தார்கள் கார்த்திகாவும் ஆதிரையும். காலேஜ்ல போய் பாடம் படிக்காம தம் அடிக்க கத்துட்டு வந்திருக்கான், இதை போய் முதல்ல அப்பா கிட்ட சொல்லணும் என்று கார்த்திகா சொல்ல, வேணாம் கார்த்திகா, அவசரப்படாத, மாமா ரொம்ப கோபப்படுவாங்க என்று ஆதிரை அவளை தடுத்து நிறுத்தியிருந்தாள். எதுக்குடி என்ன நிறுத்துற, இன்னைக்கு சிகரெட்னு ஆரம்பிச்சு அடுத்து எல்லா கெட்ட பழக்கமும் கத்துக்கிட்டா என்ன செய்யறது என்று கார்த்திகா தன் அண்ணன் மீது உண்மையான அக்கறையுடன் சொல்ல, அப்போ நீ அத்தை கிட்ட மட்டும் சொல்லி கண்டிச்சு வைக்க சொல்லு, மாமாவை தேவையில்லாம டென்ஷன் ஆக்காத. சரி கார்த்திகா, எனக்கு காலேஜுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போடணும், நிறைய வேலை இருக்கு, நம்ம நாளைக்கு பார்க்கலாம் என்று ஆதிரை உற்சாகமாக அவர்கள் வீட்டை நோக்கி சென்றாள். மாணிக்கம் பற்றி ஆதிரை அறிந்துதான் அப்படி சொன்னாள். ஆனால் அவள் அப்போது அறியவில்லை இந்த விஷயத்தில் அன்புவின் மொத்த கோபத்துக்கும் அவள் ஒருத்தியே தான் ஆளாகப் போகிறாள் என்று. மாணிக்கம் கடுமையான உழைப்பாளி. என்னதான் பூர்வீக சொத்து நிறைய இருந்தாலும் மாணிக்கம் என்றுமே உழைத்து முன்னேற வேண்டும் என்ற கொள்கையை உடையவர். அந்த எண்ணத்தை அவருக்கு சிறு வயதிலிருந்தே விதைத்தவர் அவர் தந்தை முத்துவேல்தான். கிராமத்தில் அவர்களுக்கு சொந்தமாக பல ஏக்கர் தோட்டத்தை பராமரித்து வந்தது மாணிக்கத்தின் தந்தை முத்துவேலும் அவர் மனைவியும் தான். பள்ளி படிப்பை முடித்த மாணிக்கம் சென்னையில் முதல் சிறிய அளவில்தான் ஒரு பழக்கடை துவங்க திட்டமிட்டார். ஆனால் அவர் தந்தை கடனுக்குத்தான் பழங்களை கொடுப்பேன், ஒவ்வொரு மாத இறுதியிலும் பழங்களுக்கான தொகையை கொடுத்துவிட வேண்டும் என்று கராராக தன் ஒரே மகனிடம் சொல்லிவிட்டார். மாணிக்கமும் சம்மதித்து அவர்கள் நிலத்தில் விளைந்த பழங்களையே கொண்டு வந்து விற்கத் துவங்கினார். அது அவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்க ஆரம்பித்தது. அவரின் அயராத உழைப்பு அவருக்கு அதற்கான பலனையும் படிப்படியாக தந்தது. இருபது வருடங்களில் மாணிக்கம் இப்போது பத்து பழக்கடைகளுக்கு உரிமையாளராக மாறியிருக்கிறார். அவர் தந்தை இப்போது உயிரோடு இல்லை, இருந்தும் அதே நடைமுறைதான் இன்றும் தொடர்கிறது. தன் தாய் என்றாலும் பழங்களுக்கான தொகையை அவரிடம் கொடுத்துவிட்டுதான் வருவார். தாயும் பிள்ளையும் என்றாலும் வாயும் வயிறும் வேறு என்பது அவரது நம்பிக்கை. வாரம் இருமுறை கிராமத்துக்கு சென்று அங்கு தோட்டத்தை மேற்பார்வை பார்த்துவிட்டு தன் தாயுடன் தங்கிவிட்டுதான் ஊர் திரும்புவார் மாணிக்கம். அவர் தாய் சிவகாமி தன் மகன் கொடுத்த பணத்தை பத்திரமாக சேமித்து வைத்திருக்கிறார். பின்னாளில் அவனுக்கு தான் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்பதே அவர் எண்ணம். அப்படி முத்துவேல் அவரை கண்டிப்பாக வளர்க்கவில்லை என்றால் அவரால் நிச்சயம் தொழிலில் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியாது. இப்போது அன்பிடமும் அதையே எதிர்பார்க்கிறார். படிப்பு வராவிட்டாலும் லீவு நாட்களிலாவது அவருடன் கடைக்கு வர வேண்டும், இல்லை கிராமத்துக்கு சென்று தோட்டத்தில் அம்மாவுக்கு உதவ வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். ஆனால் அந்த பத்தொன்பது வயது வாலிபனுக்கோ அந்த இரண்டிலுமே நாட்டமில்லை. பழமண்டி நடத்துவதில் அவனுக்கு ஆர்வமில்லை. இப்போதே அவன் கோரிக்கை அவனுக்கு அவன் நண்பர்கள் வைத்திருப்பது போல பெரிய பைக் வேண்டும், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போன் வேண்டும், செலவுக்கு நிறைய காசு வேண்டும், வாழ்க்கையை நன்றாக அனுபவிக்க வேண்டும். இது மட்டுமே தான் நமது அன்புவின் தற்போதைய கொள்கையாகும். இதனாலேயே அவர்கள் வீட்டில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். இப்படித்தான் அன்பு அன்று காலையிலேயே மாணிக்கத்திடம் ஆரம்பித்திருந்தான். பார்வதியும் விசாலாட்சியும் வடகம் காய வைக்க மொட்டை மாடி சென்றிருந்தார்கள். கார்த்திகாவும் ஆதிரையும் ஹாலில் உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். அவளுக்கு கணிதம் சொல்லிக் கொடுத்திருந்தாள் ஆதிரை. அப்பா, உங்களுக்கு எப்பவுமே ஒரு கண்ணுல வெண்ணெய் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு தான். உங்க மக கேட்காமலேயே அவளுக்கு ஒரு ஜோடி தங்க வளையல் வாங்கி கொடுத்திருக்கீங்க, எனக்கு ஒரு தங்க இடுப்பு கொடியாவது வாங்கி கொடுத்திருக்கீங்களா என்று கேட்க, என்னடி உங்க அண்ணன் ரசனை இவ்வளவு கேவலமா இருக்கு, தங்கச்சின்னு கேட்டா கூட பரவாயில்ல, இடுப்பு கொடி கேக்குறான், அதெல்லாமா போடுவான், கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியலையே என்று ஆதிரை கார்த்திகா காதில் கிசுகிசுக்க, ஐயோ ஃப்ராடுடி, செயினை விட இடுப்பு கொடி தானே பெருசா இருக்கும், அப்பதான் நிறைய பணம் கிடைக்கும், அதை அடைக்கடையில வச்சு பைக் வாங்க பிளான் போட்டிருப்பான், அதுக்குதான் இந்த டிராமா என்று கார்த்திகா அவள் மட்டும் கேட்கும் குரலில் சொல்லிக் கொண்டு இருந்தாள். டேய் இவ்வளவு நீயும் ஒன்னா, அவ பொம்பளை பிள்ளை, நாளைக்கு கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு நகை போட வேண்டாமா, அவளோட போய் போட்டி போடுற? ம் ஆ உன்னா இதை ஒன்னு சொல்லிருங்க, பேசாம நானும் பொண்ணா பிறந்திருக்கலாம் என்று அவன் சலித்து கொண்டே மாடிக்கு சென்று இருந்தான். ஹம் அவன் நடத்தட்டும், வா நம்ம படிக்கலாம் என்று இருவரும் படிப்பில் மூழ்கிவிட்டனர். அதே நேரம் ஒரு நோட்டை எடுத்து வருவதாக கார்த்திகா அவள் அறைக்கு சென்று விட மாணிக்கம் ஆதிரை அருகில் வந்து இருந்தார். ஆதிர, என் போன்ல சார்ஜ் இல்ல, இன்னைக்கு லோடு வண்டி வந்துருச்சான்னு கேட்கணும், நான் சொல்ற நம்பரை அந்த போன்ல போட்டு கொடு என்று கார்த்திகா போனை காட்டினார். ஆதிரையும் அவர் சொன்னது போல் செய்ய, சுப்பையா லோடு வந்துருச்சா? சரி அப்ப வவுச்சர் காப்பியை எனக்கு இந்த நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணு என்று போனை துண்டித்திருந்தார். ஆதிர, இந்த போன்ல எங்க வாட்ஸ்அப் இருக்கு என்று அவர் கேட்க ஆதிரையும் அவர் அருகில் வந்து அந்த போனில் எடுத்து கொடுத்தாள். இதோ இங்க இருக்கு மாமா என்று அவள் இன்முகத்துடன் அவருக்கு உதவி கொண்டிருந்தாள். அதே நேரம் அன்பு செல்வனும் மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தான். அவன் கண்ணில் இருவரும் ஏதோ போனை பார்த்து கொண்டு சுவாரஸ்யமாக பேசுவதுதான் தெரிந்தது. சற்று நேரத்தில் ஆதிரையும் கார்த்திகாவை பார்க்க அவள் அறைக்கு சென்று விட்டாள். ஆனால் அன்புவின் கெட்ட நேரம் மாணிக்கம் கண்ணில் பட்டது என்னவோ அன்று ஆதிரை எடுத்த புகைப்படங்கள்தான். போனை பார்த்தவர் அதிர்ந்து விட்டார். அன்பு கையில் சிகரெட்டுடன் புகையை ஊதித் தள்ளுவதை பார்த்தவருக்கு கட்டுக்கடங்கா கோபம் பொங்கியது. அவன் அருகில் சென்றவர், எப்ப இருந்து டவன்ச்சு உனக்கு இந்த கெட்ட பழக்கம், படிக்கிற வயசுல சிகரெட் பிடிப்பியா என்று அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தார். அவர் போட்ட சத்தத்தில் வீட்டினர் அனைவருமே ஹாலுக்கு வந்திருந்தனர். அன்பு செல்வனோ அவமானத்தில் திகைத்து நின்று விட்டான். இங்க பாரு உன் மகன் வல்லல என்று போனை காண்பித்தவர், படிக்க சொன்னா படிக்காம மொட்டை மாடியில தினம் இதே வேலைதானா, இதுல தொரைக்கு பைக்கு கேட்குதோ, இனி உனக்கு ஒரு பைசா தரமாட்டேன் என்று மாணிக்கம் ஆவேசமாக கத்தியதில் அனைவரும் அதிர்ந்து விட்டனர். அவனது பார்வை மட்டும் அந்த அறையில் நின்றிருந்த ஆதிரையின் மீது வன்மமாக படிந்தது. எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு என்னடி அப்பாவியான லுக்கு என்று மனதுக்குள் கரித்து கொண்டே இருந்தான். அப்பா சிகரெட் தானே பிடிச்சேன், இதுக்கு எதுக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க, அது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அவ்வளவுதான் என்று அன்பு சொல்ல, டேய் அடிச்சனா பாரு, உனக்கு என்னடா ஸ்ட்ரெஸ், அதுவும் இந்த வயசுல ராஜா மாதிரி சொகுசா வாழ்ற, இத்தனை ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருக்க, அரியர் வச்சுட்டு நீ ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்க, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான்னு நினைப்பு கொஞ்சமாவது இருக்கணும், எதுவும் கிடையாது, இதுல இவனுக்கு ஸ்ட்ரெஸ் வேறையாமா. இந்த பிள்ளை பாரு ஆதிரா, அவங்க அம்மா சமையல் வேலையை பார்த்து காப்பாத்துறான்னு உணர்ந்து கஷ்டப்பட்டு படிச்சு அவள் அம்மாவுக்கு எவ்வளவு பெருமை சேர்த்துட்டா, அது புள்ள என்று அவர் சொல்ல, அதுவரை அவர் எப்போதும் பாடும் அர்ச்சனைதான் என்று அமைதியாக இருந்தவனுக்கு அவர் ஆதிரை என்று சொன்னதும் அவன் உடல் தீயாக பற்றி எரியத் தொடங்கிவிட்டது. அவளால் தான் இத்தனை இடி சொல்லும் தந்தையின் அடி அவமானம் என்று அவன் மனம் நம்பத் தொடங்கிவிட்டது. ஓஹோ, இதெல்லாம் ஆதிர வேலையா நினைச்சேன், உங்ககிட்ட என்ன அடி வாங்க வைக்கதான் எனக்கு தெரியாம இப்படி போட்டோ எடுத்திருக்கா என்று அவள் அருகில் சென்றவன் அவள் கையை பற்றி, சொல்லுடி நீதானே இந்த போட்டோவை எடுத்த என்று அவன் உரும அனைவருமே அவன் செய்கையில் நடுங்கிவிட்டனர். ஆதிரை ஆதிரைக்கோ என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவன் பற்றிய இடம் வலித்தது. உண்மையை மட்டும் சொல்லு, நீ தானே போட்டோ எடுத்த என்று அவன் கண்கள் அவளை உறுத்து விழிக்க, ஆமா நான் தான் எடுத்தேன் என்று ஆதிரை முடிக்கவில்லை. அன்பு செல்வனின் இரும்பு கரம் அவள் கன்னத்தில் இடி போல் இறங்கியிருந்தது. அந்த ஒரே அடியில் சின்ன பெண்ணான அவளோ கீழே விழுந்து விட்டாள். அனைவருக்கும் அதிர்ச்சி. தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்த விசாலாட்சி கண்கள் கலங்கிவிட்டன. ஆனால் அவர் அங்கேயே நின்று விட்டார். டேய் என்னடா பொம்பளை புள்ள மேல கை வச்சுட்ட என்று பார்வதியும் கார்த்திகாவும் தான் ஆதிரை அருகில் ஓடி சென்றனர். மாணிக்கத்துக்கோ தன் மகன் மீது அப்படி ஒரு கோபம். நம்மிடம் அடைக்கலமாக வாழும் பெண்ணை இப்படி இழிவுபடுத்தி விட்டானே என்ற சங்கடம், விசாலாட்சியின் கண்களில் வழிந்த கண்ணீரில் தெரிந்த வேதனை என்று அனைத்தும் ஒன்று சேர்ந்து மாணிக்கத்தின் கோபத்தை இரட்டிப்பாக்கியிருந்தது. இடுப்பில் இருந்த பெல்ட்டை உருவியவர் தன் மகன் என்று கூட பாராமல், என்னடா பழக்கம் இது, இப்படியே ஒரு பொம்பளை பிள்ளை மேல கை வைப்ப என்று அவனை அடிக்கத் தொடங்கிவிட்டார். அதே நேரம் சேகரும் விமலும் சினிமாவுக்கு அன்பை அழைத்துச் செல்ல வந்திருந்தனர். மாணிக்கம் ஆக்ரோஷமாக தன் மகனை அடிப்பதை பார்த்தவர்கள் பின்னங்கால் பிடரியை தொட தெரித்து ஓடிவிட்டனர். என்னடா ஆக்ஷன் படம் பார்க்க நினைச்சா இங்க பெரிய மல்யுத்தமே நடக்குது என்றவர்கள் ஓடி மறைந்திருந்தனர். விசாலாட்சிதான் பதறிப்போய், அண்ணா அண்ணா என்ன இது, பிள்ளைய போய் இப்படியே அடிப்பீங்க என்று பெல்ட்டை அவரிடமிருந்து பிடுங்கியிருந்தார். அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காத மாணிக்கம் கடைக்கு சென்று விட்டார். ஆதிரைக்கோ அவளால் தான் அவன் பெல்ட் அடி வாங்கி விட்டான் என்ற குற்ற உணர்வாகத்தான் இருந்தது. அவள் அவனிடம் கண்களால் மன்னிப்பு கோர, அன்பு செல்வனுக்கோ அவள் மீது இப்போது பழி உணர்ச்சிதான் உருவாகியிருந்தது. அவள் விழிகளை சந்தித்தவன், உன் சாவி என் கையில தாண்டி என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் எச்சரித்திருந்தான். பகுதி நான்கு. அன்பு செல்வனுக்கோ அப்படி ஒரு அவமானமாக போய்விட்டது. அவர் அடித்தது கூட வலிக்கவில்லை. ஒரு பெண் இப்படி சூழ்ச்சி செய்து அவனை அடிவாங்க வைத்து விட்டாளே என்ற கோபம்தான் தலைக்கு ஏறியிருந்தது. அதிலும் அவன் நண்பர்கள் பார்த்தது வேறு அவன் வலியை அதிகரித்திருந்தது. அவர்கள் கேலி செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கே அவன் தந்தைக்கு பயந்து இனி அவனை அடுத்து வெளியில் செல்லும்போது அழைக்காமல் விட்டு விடுவார்களோ என்ற கவலையும் பெரிதாக இருந்தது. கார்த்திகாவும் பார்வதியும் ஆதிரைக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டு உதவி கொண்டிருக்க அன்பு செல்வனோ அவளை பார்வையாலேயே எரித்து கொண்டிருந்தான். அனைவரும் அவளையே கவனிப்பதை பார்த்து அதுவும் அவனுக்கு புகைச்சலாகத்தான் இருந்தது. அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காமல் அவன் அறைக்கு விறுவிறுவென்று படியேறி சென்று விட்டான். இன்று அவன் நெடுநாளாக காத்து கொண்டிருந்த அவன் தலைவன் படத்தின் முதல் நாள் ரிலீஸ் வேறு. அவன் நண்பர்கள் மட்டும் அநேகமாக இந்நேரம் உட்கார்ந்து படம் பார்த்து கொண்டிருப்பார்கள். இவனது டிக்கெட்டை என்ன செய்தார்களோ என்ற கவலையும் அவனது மற்ற கவலைகளுடன் சேர்ந்து கொண்டது. அப்போது அவன் அரைக்கதவை லேசாக தட்டிவிட்டு உள்ளே நுழைந்திருந்தார் பார்வதி. அவர் கையில் மருந்தும் கஷாயமும் இருந்தது. இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? இந்த வீட்டுல எல்லாருக்குமே அவதான வசதி. ஒரு வேலைக்காரிக்காக பெத்த பிள்ளை அடி வாங்குறத ரசிச்சு பார்த்துட்டு இருந்த மட்டமான அம்மா தானே நீங்க என்று அன்பு கேட்க, டேய் கத்தாத, விசாலாட்சி காதுல விழுந்துட போகுது. அவ சின்ன பொண்ணுடா, அவளும் கார்த்திகாவும் சும்மா ஜாலியா உன்னை போட்டோ எடுத்திருக்காளுக. உன் கெட்ட நேரம் அப்பா அதை பாத்துட்டாங்க என்று பார்வதி அவனை சமாதானப்படுத்த முயற்சிக்க, அவ அப்படி உங்ககிட்ட சொன்னாளா? பொய், அத்தனையும் பொய். அவ அப்பா கிட்ட போனை காட்டி காட்டி பேசினதுதான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே. விடுடா, அவங்களுக்கும் யார் இருக்கா என்றபடி தன் மகன் காயங்களுக்கு மென்மையாக மருந்திட்டார் பார்வதி. அன்புக்கு இன்னமும் அவர் சொன்னதை ஏற்க மனமில்லை. அன்று முழுவதும் தன் அறைக்குள்ளேயே இருந்தவன் பார்வதி கொடுத்த மாத்திரை போட்டு தூங்கிவிட்டான். என்னதான் அன்பு அவளை அடித்திருந்தாலும் ஆதிரை மனம் என்னவோ அவனுக்காகத்தான் வருந்தியது. பாவம், அவளாலதானே மாணிக்கத்திடம் அடிவாங்கி விட்டான் என்று அவள் மனமே உறுத்தியது. அவன் கோபம் சற்று தணிந்த பின் அவனிடம் நேரில் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். அவன் கல்லூரி படிப்பை தொடங்கும் முன்பு எல்லாம் அவளிடம் நன்றாகத்தான் பேசுவான். கார்த்திகாவுடனும் அவளுடனும் சேர்ந்து விளையாடுவான். மூவருமாக அரட்டை கூட அடிப்பார்கள். பின்ன என்ன நினைத்தானோ அவளிடம் பேசுவதை வெகுவாக குறைத்திருந்தான். அவளும் படிப்பில் மூழ்கியிருந்ததால் அங்கு செல்வதையே குறைத்திருந்தாள். ஆனால் அவ்வப்போது அங்கு செல்லும் நேரங்களில் அவள் கார்த்திகாவுடன் சேர்ந்து உற்சாகமாக அவனிடம் குறும்பாகத்தான் பேசுவாள். அவனுக்கும் அவளுடன் பேசுவது பிடிக்கும். ஆனால் அவளையும் அவனையும் அவன் நண்பர்கள் சேர்த்து வைத்து பேசத் தொடங்கி இருந்தார்கள். உனக்கு என்னடா கவலை, உனக்கு பொண்ணு ரெடியா வீட்லயே இருக்கு, பார்க்க நல்லா அழகாத்தான் இருக்கா, எங்களுக்கு தான் ஒரு ஃபிகரும் செட் ஆக மாட்டேங்குது என்று அவர்களின் கேலி பேச்சு அவனுக்கு பிடிக்காமல் போனது. அவர்கள் வாய்க்கு பயந்துதான் அவளிடம் பேசுவதையே குறைத்திருந்தான். அவன் நண்பர்கள் அவ்வாறு பேச பேச அவன் கோபமோ அவர்கள் மீது திரும்பாமல் ஆதிரை மீதுதான் அதிகரித்திருந்தது. இப்போது அதற்கெல்லாம் மணிமகுடம் வைத்தது போல ஆதிரை மொத்தமாக போட்டோ வேறு எடுத்து மாட்டிக்கொண்டாள். பரீட்சை முடிவுகள் வந்த சந்தோஷத்தில் சும்மா அவனை சீண்ட வேண்டும் என்று அவள் எடுத்த படம் பெரிய பூகம்பத்தையே உண்டு பண்ணியிருந்தது. வீடு சென்ற ஆதிரை மனம் முழுவதும் அன்பை எப்படி சந்தித்து மன்னிப்பு கேட்பது என்ற சிந்தனையில்தான் இருந்தது. ஆனால் அவள் கல்லூரியில் சேர்வதற்கு அப்ளிகேஷன், கவுன்சிலிங் என்று அந்த ஒரு மாதமும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் சென்றது. அவள் மனதில் அன்பை பற்றிய நினைப்பிருந்தாலும் அவள் கடமைகள் அவள் கவனத்தை சிதறவிடாமல் பிடித்து வைத்திருந்தன. அவள் எப்பொழுதாவது அங்கு சென்ற நாட்களில் அவன் அங்கு இருப்பதில்லை. கிராமத்தில் பாட்டியுடன் தங்க சென்று இருப்பதாக கார்த்திகா சொன்னாள். பத்து நாள் விடுமுறைக்கு சென்றிருந்தான். அவள் அறிந்து அவன் இதுவரை தனியாக சென்றதில்லை. அவளை பார்க்காமல் தவிர்க்க வேண்டும் என்றுதான் சென்றிருப்பானோ என்று அவள் மனம் யோசித்தது. ஆதிரைக்கு அவள் ஆசைப்பட்ட பாடமே அந்த பிரபலமான பொறியியல் கல்லூரியில் கிடைத்தது. ஆதிரைக்கு மிகுந்த சந்தோஷம். ஆனால் ஒரே நெருடல்தான். அது அன்பு செல்வன் படிக்கும் கல்லூரி. அவன் ஏற்கனவே கோபத்தில் இருக்கிறான். இப்போது அவள் வேறு அவன் கல்லூரியில் சேரப்போகிறாள். இந்த உண்மை மட்டும் தெரிந்தால் எப்படி குதிப்பானோ என்று மனதை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. கார்த்தி, நான் பேசாம வேற காலேஜ் எடுத்திருக்கணுமோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. அன்பு என்ன பழிவாங்க காலேஜ்ல வச்சு என்னை ரேக்கிங் பண்றவங்கிட்ட மாட்டி விட்டுருவானோ? என்னடி பண்றது? சேச்சா, அவன் மத்தவங்கிட்டலாம் மாட்டி விட மாட்டான், அவனே வச்சு நல்லா செய்வான் என்றாள் அவன் தங்கை. கார்த்தி என்று ஆதிரியோ அதிர்ந்து வாயில் கை வைத்து விட்டாள். மறுநாள் விசாலட்சியிடம் சொல்லிவிட்டு முதல் நாள் வகுப்புக்கு ஆசையுடன் சென்றாள். நல்ல வேளையாக அன்பு கண்ணில் அவள் படவே இல்லை. ஆனால் இரண்டாவது நாள் ஆதிரை அவள் தோழியுடன் கல்லூரி முடிந்து பஸ் நிறுத்தத்திற்கு செல்ல ஆயத்தமாக வழிமறித்து நின்றிருந்தார்கள் சீனியர் மாணவிகள்.
ஆஹா ஜூனியர்ஸா, வாங்க வாங்க அடிமைகளா, இந்தாங்க இந்த ரெக்கார்ட் நோட்டை பார்த்து இந்த பத்து ரெக்கார்ட் நோட்லையும் எழுதிட்டு வரணும், எழுதாம வந்தா என்ன நடக்கும்னு தெரியுமா என்று எச்சரிக்க, இல்ல சீனியர் நாளை கண்டிப்பா எழுதி கொண்டு வந்துடுறோம் என்று அவள் தோழி சொல்ல, இது உங்க ரெக்கார்டு தானே, நாங்க எதுக்கு எழுதணும், நாளைக்கு எங்களுக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும் என்று அந்த நோட்டுகளை ஆதிரை அவர்களிடம் திருப்பி தந்தாள். ஏய் நில்லு, உனக்கு என்ன அவ்வளவு திமிரா, சீனியர்ஸை பகச்சுக்கிட்ட என்ன ஆகும் தெரியுமா என்று அவள் கண்களை உருட்டி மிரட்டியதெல்லாம் ஆதிரை முன் வீணாகித்தான் போனது. உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும், வேணும்னா வாங்க பிரின்சிபல் கிட்ட போய் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு கேட்கலாம் என்று ஆதிரை சொல்ல காவிரிக்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்து விட்டது. அவள் அடுத்த நிமிடமே அங்கிருந்து சென்று விட்டாள். என்னடி இன்னும் ஒரு ஜூனியர் கூட உன் கண்ணில் சிக்கலையா, இன்னும் நோட்டை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க என்று காவிரி அருகில் வந்து அன்புதான் விசாரித்துக் கொண்டிருந்தான். அதை ஏண்டா கேக்குற, இப்பந்தான் ஒருத்தி வா பிரின்சிபல் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறமா எழுதுறேன்னு என்னையே மிரட்டிட்டு போறா, நம்ம மேல பயமே போயிடுச்சுடா என்று அவள் புலம்ப, நில்லு காவேரி, யார் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுன்னு காட்டிட்டு போ, அவளை ஒரு வழி பண்ணிடலாம் என்றான் அவன். அதோ அந்த ஊதா கலர் சுடிதாரு என்று அவள் காட்டிவிட்டு சென்றுவிட அன்புக்கு தான் தூக்கி வாரி போட்டு விட்டது. இவள் இந்த கல்லூரியிலா சேர்ந்திருக்கிறாள் என்று சினம் பொங்கியது. கல்லூரி அவன் கோட்டை, இந்த பேய் அவன் செய்யும் சேட்டையெல்லாம் வீட்டில் போய் போட்டு கொடுத்து விடுவாளோ என்ற சந்தேகம் வேறு புதிதாக பிறந்திருந்தது. சந்தர்ப்பம் அமையட்டும், வச்சு செய்யலாம் என்று வன்மமாக மனதுக்குள் நினைத்து கொண்டான். பார்வதி, கார்த்திகா, மாணிக்கம் என்று அனைவரும் ஊர் திருவிழாவுக்காக கிராமத்திற்கு சென்றிருந்தனர். விசாலாட்சிக்கு காய்ச்சல் அடித்ததால் அன்று சமையல் வேலை பார்க்க ஆதிரைதான் அங்கு வந்திருந்தாள். பார்வதியும் ஊர்ல இல்ல ஆதிர, தம்பிக்கு காப்பி போட்டு டிஃபன் மட்டும் வச்சு கொடுத்துட்டு வந்துரு என்று விசாலாட்சி கேட்டுக்கொண்டதால் ஆதிரை கல்லூரி போகும் முன் அனைத்து வேலைகளையும் அவர்கள் வீட்டில் முடித்திருந்தாள். அங்கு வீட்டை பராமரிக்கும் சரஸ்வதி அக்காவிடம், அக்கா என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பட்டுமா என்று ஆதிரை கேட்க, அதில் நானும் வேலையை முடிச்சிட்டேன், நீ மேல அன்பு தம்பிக்கு போய் காப்பி கொடுத்து எழுப்பி விட்டுட்டு வந்துடு, நான் அதுக்குள்ள அடுப்படியெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளம்பிடலாம், நான் வேற பாப்பாக்கு போய் ஊசி போடணும் என்று சரஸ்வதி அக்கா கெஞ்சும் குரலில் சொல்ல ஆதிரையால் தட்ட முடியவில்லை. ஆதிரை தயக்கத்துடன் தான் அவன் அறைக்கு சென்றாள். அவள் கைகள் நடுங்கின. அவன் மறுபடியும் கை நீட்டி விடுவானோ என்று மனம் பதறியது. அவள் தைரியமானவள்தான். அன்று அன்பை தவிர யார் அடித்திருந்தாலும் திருப்பி அடித்திருப்பாள். ஆனால் அவள் போட்டோ எடுத்ததும் தப்புதானே, அதற்காகத்தானே அடித்தான் என்று அவள் மனம் அவனுக்காக வாதாடியது. சரி, இன்று எப்படியாவது அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்றுதான் அவன் அறைக்குள் தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அவனோ அங்கு படுக்கையிலிருந்து அப்போதுதான் எழுந்து அமர்ந்தான். அன்பு, காஃபி என்று அவள் நீட்ட அவனோ முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டான். I am sorry அன்பு, அன்னைக்கு என்னாலதான் எல்லா பிரச்சனையும். I am really sorry என்றாள் அவள் சமாதானமாக. எதடி மன்னிக்க சொல்ற? இந்த வீட்ல எல்லாருக்கும் நீதான் மகாராணி. எங்க அப்பனை பாரு, பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம என்னை பெல்ட்டால விளாசி தள்ளிட்டாரு. உனக்கு அப்படியே உள்ள குளு குளுன்னு இருந்திருக்குமே. இத்தனை வேலை பார்த்து என்னை காயப்படுத்தினது பார்த்தாதுன்னு இப்ப வீம்புக்குன்னு என் காலேஜில் வந்து சேர்ந்துருக்கிற. என்ன மொத்தமா என் நிம்மதியை கெடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா என்று அவன் கோபமாக கேட்க, இல்ல அன்பு, நான் ஆசைப்பட்ட கோர்ஸ் இங்கதான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, ஸ்காலர்ஷிப் தொகையும் அங்கதான் நிறைய கொடுத்தாங்க. மத்தபடி எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை என்றாள். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ என்ன பண்ணுவியோ, நாளைக்கே வேற காலேஜ் மாறணும் என்றான். ஆதிரை அதிர்ந்து விட்டாள். அன்பு, அது எப்படி முடியும்? எல்லா கவுன்சிலிங்கும் முடிஞ்சிச்சு. இந்த படிப்பை நம்பி தான் நாங்கள் வாழ்றோம். என் எதிர்காலமே இதுல தான் இருக்கு. நான் காலேஜில் நீ இருக்க திசை பக்கம் கூட வரமாட்டேன். I promise you அன்பு என்றாள் ஆதிரை. ம் முதல்ல அன்புன்னு கூப்பிடுறதை நிறுத்து. நான் உன்னை விட மூணு வருஷம் பெரியவன். என்னமோ உன் தம்பி மாதிரி அன்பு அன்புன்னு கூப்பிடுற என்று அவன் அதட்ட, இவ்வளோ நாளாக நானும் கார்த்திகாவும் அப்படித்தானே கூப்பிட்டோம், இப்ப என்ன புதுசா என்று கேட்க துடித்த இதழ்களை அடக்கி கொண்டவள், அப்போ எப்படி கூப்பிடுறது? சரி அண்ணான்னு கூப்பிடவா என்று அவள் கேட்க, சேச்சே அது கிரிஞ்சா இருக்கு என்றான். ஓகே, அப்போ மச்சான்னு கூப்பிடட்டுமா என்றாள் உதடு வரை வந்த சிரிப்பை அடக்கி. ஓ, உனக்கு இப்படியெல்லாம் வேற நினைப்பு இருக்கா? தொலைச்சிடுவேன். Call me sir. அப்புறம் என்னை பத்தி காலேஜில் பேசிக்கிற எந்த ஒரு விஷயமும் வீட்டில் வந்து நீ சொல்லக்கூடாது. என்னை நீ தெரிஞ்ச மாதிரி அங்க காட்டிக்கவே கூடாது. உன் வாழுத்தனத்தெல்லாம் என்கிட்ட காட்ட நினைச்ச பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அசிங்கப்படுத்திடுவேன், ஜாக்கிரத என்று அவன் எச்சரிக்க, ஆதிரை அதிர்ந்த விழிகளுடன் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் இதுவரை அவன் இப்படி பேசி பார்த்ததில்லையே, அந்த அதிர்ச்சிதான். என்ன நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சா என்று அவன் உரும, ம் சரி அன்பு என்று தொடங்க போனவள் சரி சார் என மாற்றிக்கொண்டாள். ம் அது அந்த பயம் எப்பவும் இருக்கணும் என்று சொல்லிவிட்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். இந்த முண்டக்கண்ணி பயந்த மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டாலும் இவளெல்லாம் நம்பவே கூடாது. இவளை எப்பவுமே நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சே ஆகணும் என்று அவன் மனம் என்னவோ தப்பான வழியில் யோசித்தது. அடுத்த பகுதியுடன் நாளை உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.